Sir, sengottaiyan vijay கட்சியில போய் இணைஞ்சிருக்காரு, இது குறித்து உங்க கருத்து சார்?
துணை முதல்வருக்கு பிறந்த நாள்.
துணை முதல்வருக்கு இன்னைக்கு பிறந்த நாள் சார்.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சார், ஜெயிலர் 2 படம் எப்படி போயிட்டு இருக்கு சார்? ரசிகர்கள் ஒரு அப்டேட் சார்.
நான் போயிட்டு இருக்கேன், நல்லா போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் ஷூட்டிங் இருக்கு.
உங்களுக்கு கோவால நிகழ்ச்சியாக வெளிச்சிருக்காங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
புரியல.
கோவா போறீங்க, வாழ்நாள் விருதுக்காக எப்படி ஃபீல் பண்றீங்க
வாழ்நாள் சாதனையாளர்.
ஆமாங்க, வாழ்நாள் சாதனையாளர் வந்து ஆனர் பண்ணுறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட், அதுக்காக நான் போயிட்டு.
சார்? நீங்க சினிமாவுக்கு வந்து 50 ஆண்டுகள் ஆகுது, எவ்வளோ ஹீரோஸ் வந்திருக்காங்க போயிருக்காங்க, ஆனா இன்ன வரையும் சூப்பர் ஸ்டார் தான் பட்டம் உங்களுக்கே கொடுக்கப்பட்டு தக்க வச்சிருக்கீங்க. எப்படி ஃபீல் பண்றீங்க சார் 50 ஆண்டுகள்?
எல்லாம் உங்க ஆதரவு.
சார், துணை முதல்வருக்கு பிறந்த நாள்.
துணை முதல்வருக்கு இன்னைக்கு பிறந்த நாள் சார்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
சார், sengottaiyan vijay கட்சியில போய் இணைஞ்சிருக்காரு, இது குறித்து உங்க கருத்து சார்?
No comments.
Okay, நன்றி sir, thanks sir. Sir, Jailer 2 படம் எப்படி போயிட்டு இருக்கு சார்? ரசிகர்கள் ஒரு அப்டேட் சார்.
நான் போயிட்டு இருக்கேன், நல்லா போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் ஷூட்டிங் இருக்கு.
உங்களுக்கு கோவால நிகழ்ச்சியாக வெளிச்சிருக்காங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
புரியல.
கோவா போறீங்க, வாழ்நாள் விருதுக்காக எப்படி ஃபீல் பண்றீங்க
வாழ்நாள் சாதனையாளர்.
ஆமாங்க, வாழ்நாள் சாதனையாளர் வந்து ஆனர் பண்ணுறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட், அதுக்காக நான் போயிட்டு.
சார்? நீங்க சினிமாவுக்கு வந்து 50 ஆண்டுகள் ஆகுது, எவ்வளோ ஹீரோஸ் வந்திருக்காங்க போயிருக்காங்க, ஆனா இன்ன வரையும் சூப்பர் ஸ்டார் தான் பட்டம் உங்களுக்கே கொடுக்கப்பட்டு தக்க வச்சிருக்கீங்க. எப்படி ஃபீல் பண்றீங்க சார் 50 ஆண்டுகள்?
எல்லாம் உங்க ஆதரவு.
சார், துணை முதல்வருக்கு பிறந்த நாள்.
துணை முதல்வருக்கு இன்னைக்கு பிறந்த நாள் சார்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
சார், sengottaiyan vijay கட்சியில போய் இணைஞ்சிருக்காரு, இது குறித்து உங்க கருத்து சார்?
No comments.
Okay, நன்றி sir, thanks sir. Sir, Jailer 2 படம் எப்படி போயிட்டு இருக்கு சார்? ரசிகர்கள் ஒரு அப்டேட் சார்.
நான் போயிட்டு இருக்கேன், நல்லா போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் ஷூட்டிங் இருக்கு.
உங்களுக்கு கோவால நிகழ்ச்சியாக வெளிச்சிருக்காங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
புரியல.
கோவா போறீங்க, வாழ்நாள் விருதுக்காக எப்படி ஃபீல் பண்றீங்க
வாழ்நாள் சாதனையாளர்.
ஆமாங்க, வாழ்நாள் சாதனையாளர் வந்து ஆனர் பண்ணுறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட், அதுக்காக நான் போயிட்டு.
சார்? நீங்க சினிமாவுக்கு வந்து 50 ஆண்டுகள் ஆகுது, எவ்வளோ ஹீரோஸ் வந்திருக்காங்க போயிருக்காங்க, ஆனா இன்ன வரையும் சூப்பர் ஸ்டார் தான் பட்டம் உங்களுக்கே கொடுக்கப்பட்டு தக்க வச்சிருக்கீங்க. எப்படி ஃபீல் பண்றீங்க சார் 50 ஆண்டுகள்?
எல்லாம் உங்க ஆதரவு.
சார், துணை முதல்வருக்கு பிறந்த நாள்.
துணை முதல்வருக்கு இன்னைக்கு பிறந்த நாள் சார்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
சார், sengottaiyan vijay கட்சியில போய் இணைஞ்சிருக்காரு, இது குறித்து உங்க கருத்து சார்?
No comments.
Okay, நன்றி sir, thanks sir.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.